நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். செப்டம்பர் மாத ராசி பலன்கள் மகரம், கும்பம், மீனம் இந்த மூன்று ராசிக்கான பலன்கள் ஒரே வீடியோவில். இதற்கு முன்னாடி நம்ம மேஷம் முதல் தனுசு வரைக்கும் நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். இப்போ மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். சனி வக்ரம், குரு ஆறாம் இடத்தில் இருக்கிறார், சூரியன் எட்டாம் இடத்தில் இப்போ இருக்கிறார். செப்டம்பர் பதினாலுக்கு மேலே ஒன்பதாம் இடத்திற்கு செல்வார். சுக்கிரன் எட்டாம் இடத்தில் கேதுவுடன் சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் பத்தில் இருக்கிறார். இதில் குரு, செவ்வாய், புதன் உங்களுக்கு நல்லது மட்டுமே செய்ய போகிறார். இந்த மாதம் இந்த சுக்கிரன் மற்றும் கேது இணைவதனால சற்று கவனமாக இருக்கணும். மற்றபடி இதுவரை இருந்து வந்த போன மாதம்லாம் நிறைய பண நெருக்கடியில் இருந்து வந்தவர்களுக்கு இந்த மாதம் அந்த பண நெருக்கடி குறையும். செப்டம்பர் பதினாலுக்கு மேலே ஒன்பதாம் இடத்திற்கு சூரியன் வருவதனால வறுமை நீங்க போகின்றது. புதன் உச்சம், அதனால அதிர்ஷ்டம் ஏற்பட போகின்றது. உங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் சிறப்பான மாதமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லை, வேலை வருமானம் நல்லபடியாக இருக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்கள் செப்டம்பர் பதினாலுக்கு முன்னாடியே நீங்கள் உங்களுடைய முயற்சிகளை ஆரம்பிச்சிருங்க. புதிய தொழில் செய்யணும்னா ஆரம்பிச்சிருங்க. செப்டம்பர் பதினாலுக்கு மேலே சுக்கிரன் கேது சஞ்சாரம் இருப்பதனால பதினான்கு செப்டம்பர் பதினான்காம் தேதிக்கு மேலே புதிய முயற்சிகள் செய்ய வேண்டாம். உடல் நலத்திலும் உணவிலும் கவனம் தேவை. ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்லாம் சாப்பிடாதீங்க, வீட்டு சாப்பாடே சாப்பிடுங்க. இடுப்புக்கு கீழே உள்ள பகுதிகளில் நல்ல கவனம் செலுத்த வேண்டும். அடிபடுறது இல்லை வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வருவது, இது போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஏன்னா சுக்கிரன் கேது ரெண்டும் சஞ்சாரம் இருக்கிறனால சின்ன சின்ன உடல் உபாதைகள் கொடுக்கும். அதில் நீங்கள் கவனமாக இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சிறப்பானதாகவே இருக்கும். உங் நீங்கள் பெருமாள் வழிபாடு செய்ய செய்ய இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பானதாகவே இருக்கும். அடுத்ததாக கும்பம் ராசிக்காரர்களுக்கு ஒன்பதில் குரு, புதன் எட்டு, சூரியன் செப்டம்பர் பதினாலுக்கு மேலே எட்டாம் இடத்திற்கு வருகிறார். புதன் உச்சம் அடைகிறார். வெற்றி கிடைக்கும். அதிக முயற்சி இந்த மாதம் கண்டிப்பாக தேவை. மன தெளிவு கிடைக்கும். கண்டிப்பாக அதிக முயற்சிகள் நீங்கள் செய்ய செய்ய எந்த விஷயமா இருந்தாலும் நூறு சதவீதம் வெற்றியில் முடிவடையும். திட்டமிட்டு செயல்கள் செய்வது ரொம்பவே அவசியம். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லை, குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு ஐந்தில் குரு இருப்பதனால உங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே சிறப்பான மாதமாகவே இருக்கின்றது. குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு இயற்கையான முறையிலேயே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் எந்த ஒரு செயல் ஆரம்பிக்கும் போதே ஒரு சின்ன தடங்கள் வரும் தான் செய்யும். அந்த தடங்களை தாண்டி நீங்கள் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது நூறு சதவீதம் வெற்றி அடையும். இறையருள் கண்டிப்பாக தேவை. உங்கள் இஷ்ட தெய்வத்தை முறையாக வழிபாடு செய்யுங்க. இந்த மாதம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம்.
மீனம் ராசிக்காரர்களுக்கு குரு நாளில் இருக்கிறார். அதனால் பதவி, வீடு, வாகனம் மற்றும் குடும்ப வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக இருக்கும். புதன் உச்சமடைவதனால அறிவில் தெளிவு கிடைக்கும். மீன ராசி மாணவர்களுக்கு இது ஒரு சிறப்பான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். சனியாலும் பெரிய பாதிப்புகள் இந்த மாதம் இல்லை. ஆனால் சுக்கிரன் கேது சேர்க்கை ஏற்படுறதுனால உங்களுக்கு அது நன்மையை தரும். கஷ்டம் குறையும். குடும்ப வாழ்க்கையில் மட்டும் சற்று கவனம் தேவை. பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். தடைகள் நீங்கும். பணவரவு சிறப்பாக இருக்கும். புகழ் அதிகரிக்கும். நிதானம் தேவை. வண்டி வாகனத்தில் போகும்போது கட்டாயம் நிதானம் தேவை. அதிவேகம் இருக்கவே கூடாது. ஏன்னா இந்த கேது சுக்கிரன் இருக்கிறதுனால வண்டி வாகனத்தில் விபத்து ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. அதனால் வண்டி வாகனத்தில் போகும்போது கண்டிப்பாக ரூல்ஸ் எல்லாத்தையும் மதிங்க. நிதான வேகத்தோடு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லை, வண்டி வாகனத்தை நீங்கள் எடுக்கும் போதே உங்கள் இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மூன்றாம் நபர் தலையீடு இருக்கக்கூடாது. அதே போல் மீனராசி பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் தன்னோட குடும்ப விஷயங்களை அடுத்தவர்களிடம் பகிர்வதை நிறுத்துங்கள். ஏன்னா இந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா உங்கள்கிட்ட சரி சரின்னு கேட்டுட்டு நீங்கள் போனதுக்கப்புறம் அதை மற்றவங்கள்ட்ட பரப்பி அதை சந்தோஷப்படுவாங்க. அதனால் நீங்கள் உங்கள் குடும்ப பிரச்சனைகளை கூடுமான வரை கணவன் மனைவி இருவரும் உட்கார்ந்து பேசுங்கள். கண் வண்டி வாகனம் மற்றும் கணவன் மனைவி இந்த இரண்டு விஷயங்களில் மட்டுமே நீங்கள் கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி அனைத்து நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். இந்த மாதம் மேலும் சிறப்பாக உங்கள் குலதெய்வத்தை தினமும் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நம்ம சேனலில் தொடர்ந்து மாதம் மாதம் மாத ராசி பலன்கள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். தொடர்ந்து அடுத்த மாதத்திற்கான பலன்களும் வந்து கொண்டே இருக்கும். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது உங்கள் நேரம் நல்ல நேரம், உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் ஏதாவது இருந்தாலும் மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.